ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்கு வர்றவங்க முதல் முறையாக வரோம்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்னை பதிவு என்னென்னு பார்க்க போனாக்கா, வளமான வாழ்வுக்கு varahi poojai. அந்த varahi poojai எப்படி, அதோட பூஜா விதி எப்படி, அதோட மூலமந்திரம், யந்திரம், பரிகாரம் எல்லாமே இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த varahi மாலை அப்படிங்கிற புத்தகமே எதனா கையில் இருந்தீங்கன்னா அதை வச்சுக்கோங்க. அதுலேயும் சில வழிபாடு முறைகள் எல்லாமே இருக்குது. அப்போ அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் பாருங்கள். varahi மாலை அப்படிங்கிற புத்தகம் கையில் கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா எங்கே புத்தக கடை எங்கே வேணாலும் இருந்தாலும் அங்கே கேட்டு வாங்கிக்கோங்க, அங்கே இருக்கும். வாங்க பதிவு பார்க்கலாம். varahi மாலை இந்த மந்திரத்தை படித்து எனக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். varahi நிறையா பேர் varahi வழிபாடுல இப்போ நிறையா பேர் தீவிரமாக ஈடுபட்டுருக்கீங்க. இப்போ நிறையா நான் பார்த்துட்ருக்கேன். நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்கிற எல்லாருமே varahi வச்சு உபாசனை பண்ணுறேன், varahi வழிபாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிகிட்ருக்குறாங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா varahi எனக்கு நிறைய பேர் என்கிட்ட அதோட மூல மந்திரம் எந்திரங்கள்லாம் கேட்குறாங்க. நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதே போல் varahi வழிபாடு பண்ணுறதுக்கு varahi சிலைகள் எதனா இருந்தாலும் சரி, எந்திரங்கள் எதனா இருந்தாலும் சரி வச்சு பூஜை பண்ணலாம். அங்கே varahi பற்றி பார்க்கலாம். வாராகின்றது ஒரு தெய்வம்னாக்கா சப்த மாதாக்களில் ஏழு பேரில் ஒரு ஆள், அதாவது அம்பாளோட படைத்தலைவியில் ஒருத்தி தான் varahi. இந்த varahi பன்னி உருவம், அதாவது பன்னி முகம் மனித உடல் அப்படி ஒரு அமைப்பில் இருப்பான். நாலு கை, நாலு கையில் ஆயுதங்கள் தாங்கி இருக்கக்கூடிய ஆள் அவள் தான் varahi. என்ன பன்னியோட உருவம் தான் varahi. அது பெண் எடுத்தனால varahi. இதே மகாவிஷ்ணு எடுத்தால் ஆண் உருவத்தில் ஒரு வராகர், வராகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகனா பன்றி அப்படின்னு அர்த்தம். அவர் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த தலம் எங்கன்னு பார்த்தாக்கா கடலூர் மாவட்டம், அதாவது ஸ்ரீமுஷ்ணம், அதாவது அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீமுஷ்ணங்கிற ஏரியாவில் தான் இந்த வராகர் கோயில் இருக்குது. அவங்க நீங்கள் வராகியோட உபாசனை இருக்கிறவங்க அந்த வராக பெருமாளை ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வந்து இந்த varahi உபாசனை எடுத்தால் என்ன சித்தி ஆகுங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வராகியை வச்சு எல்லாம் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. varahi varahi வராகின்றீங்க. ஏன்னா அந்த வராகிக்கு எத்தனை இடத்துல கோயில் இருக்குது, இருந்தாலுமே வராகிக்கு முன் அவதாரம் தான் அந்த வராகர், மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான். ஏகன் அநேகனுங்கிற தத்துவத்தில் ஏற்கனவே நம்ம சில பதிவுகளை சொல்லியிருக்கோம். திருவண்ணாமலையோட தல வரலாறு தத்துவம் என்னன்னாக்கா ஏகன் அநேகனுங்கிறத காமிக்கிறதுக்கு அவர் எடுத்த பன்றியோட அவதாரம் தான் வராகர். அந்த வராகர் அவதாரத்தை தான் அம்பாள் எடுத்ததுனால varahi அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த varahi வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருமே என்னென்னாக்கா, அந்த சொன்னோம்ல ஸ்ரீமுஷ்ணம், அந்த ஸ்ரீமுஷ்ணம் திருக்கோயிலில் போய் ஒரு கால் உங்கள் கால் தடத்தை பதிச்சுட்டு அவரை அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவரோட அனுகிரகம் வாங்கிட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக சித்தியாகும். இது நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது தெரியாதனால நிறைய பேர் varahi உபாசனை எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, varahi உபாசனை எடுக்கிறீங்க. அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அதோட பலாபலனை காட்டும், அதுக்கப்புறம் குறைஞ்சிரும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னாக்கா, varahi கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வராக பெருமாள் அவதாரத்தோட எல்லாமே நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வராகியை போய் வழிபாடு பண்ணுங்கள். அதுன்னு சிறப்பான உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வாங்க பார்க்கலாம். அதனால varahi வழிபாடுக்கு நேர்மை, நீதி, நியாயம், சத்தியம், தர்மம் இதெல்லாம் வந்து முக்கியம். அதே போல் வந்து பொய் அதிகம் பேசக்கூடாது. அதே போல் வந்து காமம் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கணும். நிறுத்தி வச்சு மனசை ஒருநிலைப்படுத்தி இது வரணும். இதை கொண்டுட்டு வந்தால் தான் இந்த varahi வழிபாடு சி சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். அதே போல் நெய்வேத்தியம் அதுக்கு தனித்தனியாக படையல் வைக்கணும். அது கரெக்டாக பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை பண்ணணும். மண்டல பூஜை நாற்பத்தெட்டு நாள்னால் பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், ஒம்பது கிரகம் இதெல்லாம் கூட்டினா தான் நாற்பத்தி எட்டு நாள் வரும். இதுதான் ஒரு மண்டலம். அந்த ஒரு மண்டல பூஜையை பண்ணணும். இது எப்போ ஆரம்பிக்கணும்னா பௌர்ணமி காலங்களில் ஆரம்பிக்கணும். அதே போல் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து இந்த பூஜையை வந்து நம்ம தொடரணும். வாங்க அது என்னக்கா பார்ப்போம். ஒரு வாழை இலை எடுத்துக்கங்க. அந்த வாழை இலையில அரிசி வச்சு அது மேலே என்னக்கா கலசம் ரெடி பண்ணுங்கள். அதாவது ஒரு சொம்பு, ஒரு பித்தளை குடம் எதனா எடுத்து அதில் என்னக்கா பன்னீர், வெட்டி வேர், அத்தரு, ஜவ்வாது, புனுகு, கோரோஜனை இது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் சேர்த்து அதில் என்னக்கா பன்னீர் இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்து என்ன பண்ணுறாங்க, அந்த குடத்துக்கு நூல் சுற்றி அதுக்குள்ளே இதெல்லாம் தீர்த்தமாக ரெடி பண்ணி அதில் என்னன்னாக்கா தேங்காய் மா இலை வச்சு தேங்காய் வச்சு தேங்காயை போட்டு குடத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு அந்த பச்சரிசி பரப்புன வாழை இலை இருக்குங்களா, அந்த ப வாழை இலை மேலே இப்போ இருக்கிற பச்சரிசி மேலே இந்த கலசத்தை வச்சுருங்க. வச்சுட்டு கடையில் எந்த கடையில் வேணால் varahi எந்திரம் கிடைக்கும். varahi எந்திரத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதுக்கு என்ன நினைக்க பால், பன்னீர், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு இளநீர் இதெல்லாம் வச்சு அந்த எந்திரத்தை சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பண்ணுங்கள், நடுவில் ஒரு பொட்டு வைங்க, நாலு மூலையிலையும் பொட்டு வைங்க. வச்சுட்டு அந்த எந்திரத்தை என்ன பண்ணுறீங்க, அந்த வாழை இலையில வைங்க. வாழை இலையில கலசம் இருக்குங்களா, அந்த கலசத்துக்கு முன்னாடி வாழை இலையில அந்த கலசத்தில் அப்படியே சாய்ச்சி வைங்க, சாத்தி வைங்க. சாத்தி வச்சுட்டு என்ன பண்ணிங்கனாக்கா அதுக்கு நல்ல விளக்கு ஏற்றி வைங்க. குத்து விளக்கு குத்து விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சி விளக்கா இருந்தாலும் சரி ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்னக்கா இன்னொரு இலையை போடுங்க. இன்னொரு இலையை போட்டு அதில் தேங்காய், பழம், பூ, சுண்டல், கடலை, சர்க்கரை, பால், பாயாசம், கற்கண்டு, தேன் இதெல்லாம் நிவேதனமாக வச்சு கணபதியை வணங்கிட்டு அவங்க குலதெய்வத்தை வணங்கிட்டு இதை வந்து ஒரு மண்டலம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வராகியோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வளமான வாழ்வுக்கு varahi வழிகாட்டுவா. எதிரியோட தொல்லையை முதல்ல முறியடிக்கிறது தான் இவளோட வேலை. அதுக்கு தான் இந்த வராகியோட வழிபாடு. எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தொல்லையாக இருந்தாலும் அத்தனையும் முறியடிக்கக்கூடியது தான் இந்த வராகியோட வேலை. அவள் தான் படைத்தளபதி. ஏன்னா அம்பாளுக்கும் அசுரர்களுக்கும் போர் வரும்போது அவள் தான் படைத்தளபதியாக இருந்து அசுரர்களை அழிச்சா அப்படிங்கிறது புராண இதிகாச கதைகள். அதுபடி தான் அம்பாள் வழிபாடு வந்துகிட்ருக்கு. சப்த மாதாக்களில் படைத்தளபதி varahi தேவி தான். அப்படிங்கும்போது இந்த varahi வந்து எதிரியை அழிக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கிற அவள் தான் அந்த varahi. அதுதான் varahi பூஜை பண்ணுறது. ஏன்னா எதிரி என்னன்னாக்கா ஒவ்வொருத்தரும் நம்மளோட காசு பணம் இந்த மாதிரி விஷயங்களை முன்னேறக்கூடாது அப்படின்னு தடை பண்ணிடுவாங்க. நம்மளை வந்து கட்டிடுவாங்க, ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்தம்பனம் பண்ணும்போதுனாக்கா நமக்கு வந்து தொழில் முடங்கிடும், வாழ்க்கை முடங்கிடும், வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுதான் அந்த எதிரி நம்ம முடக்கும்போது நடக்கும். அதை முறியடிக்கிறதுக்கு தான் இந்த varahi வழிபாடு நம்ம பண்ணுறது. நான் சொன்னது அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு கலச பூஜைலாம் ரெடி பண்ணி வச்சுங்க. வச்சுட்டு அதுக்கான என்னன்னாக்கா மூல மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள். மூல மந்திரம் ஓம் ஐம் க்ளைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி varahi varahi வாராகமுகி அந்தோ அந்தினிருதோ ருந்தினி ஜெம் ஓமாஹோ மோகனி ஸ்தம்போ ஸ்தம்பினி சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வாச்சிதம் ஷட்க முக்கநினி ஜிக்ன ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசிய வசிய கிளைம் I'm ட ட ட ட கும்பட் சுவாக. மறுபடியும் சொல்கிற பாருங்க, வராகியோட மூல மந்திரம் சொல்கிற பாருங்க. ஓம் ஐம் கிளைம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகமுகி வராகமுகி அந்தோ அந்தினிருதோ ருந்தினி ஜெம் ஓமாஹோ மோகனி ஸ்தம்போ ஸ்தம்பினி சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வாச்சிதம் ஷட்கர் முக்கதி ஜிக்ன ஸ்தம்பம் நம் குரு குரு சீக்கிரம் வசிய வசியம் ஐம் கிளைம் I'm ட ட ட ஹும்பட் சுவக. இதுதான் வராகியோட மூல மந்திரம். அதே போல் வராகியோட மகா மந்திரம் சொல்கிற பாருங்க. எனக்கு கண்ணா மூடி உட்காந்துங்க. உட்காந்துட்டு பத்மாசனத்தில் உட்காந்துருக்கேன். உட்காந்துட்டு மூச்சை வலது பக்கம் நாசியில் இழுத்து இடது பக்கம் நாசி வழியாக மூக்கு வழியாக விடணும். விட்டுட்டு என்னன்னாக்கா வராகியோட மகா மந்திரத்தை சொல்லணும். ஓம் அஸ்ய ஸ்ரீ varahi மகாமந்திரச்ச பகவான் பைரவ சந்தருஷ்டி சந்த varahi மகாசக்தி வேதகாலகி கிளாம் பீஜம் கிளாம் சக்தி க்ளோம் கீலகம் மம ஸ்ரீ varahi மகாசக்தி பிரசன்ன சித்தியர்த்தே ஜப விநியோகா. இது வந்து மகாமந்திரம். இது வந்து என்னன்னாக்கா பத்மாசனத்தில் உட்காந்து சொல்லிட்டு நியாசம், நியாசம் கரநியாசம்னு சொல்லுவாங்க. ஐம் அங்கஸ்டப்யாம் நம அப்படின்னாக்க கட்டை விரலால் ஆட்காட்டி விரலால் நுனியிலிருந்து அடி வரை தடவி விடணும். இதை சொல்லிட்டு ஐம் அங்குஸ்டப்யாம் நம ரெண்டு கை விரலையும் அப்படி பண்ணணும். அதே போல் க்ளீம் தர்ஜனிப்யாம் நம அப்படிங்கும்போது அடுத்து வந்து மோதிர விரல், சாரி, அதாவது பெருவிரல் இருக்குங்கள, அந்த பெருவிரலை கட்டை விரலால் மேலேருந்து கீழே வரையும் இதுங்கணும். அதே போல் என்னாக்கா சம் மத்தியமாப்பியாம் நம அடுத்து என்னன்னாக்கா அந்த மோதிர விரல் இருக்குங்களா, அந்த மோதிர விரலை கட்டை விரலை மேலேருந்து கீழே வரையும் இப்படி தடவி விடணும். ஐம் அனாமிகாப்பியாம் நம அப்படிங்கும்போது அந்த சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலால் இந்த கட்டை விரலை இதுங்கணும். அதே போல் சம் கரதல கரப்பு ஸ்டாப்பியாம் நம அப்படிங்கும்போது ரெண்டு கையும் சேர்த்து தேய்ச்சி உள்ளேயும் வெளியிலையும் தேய்க்கணும். உள்ளங்கையை உள்ளங்கையை உள் பக்கமாக தேய்க்கணும். புறம் புறங்கையை புறம் பக்கமாக இப்படி தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு தியானத்தில் உட்காரணும். தியானத்தில் உட்காரும்போது ஐம் ஹிருதயாய நம அப்படிங்கும்போது ஹிருதயத்தை தொடணும். க்ளீம் சரசே ஸ்வாக அப்படின்னு சொல்லி தலையை தொடணும். சம் சிகாய வசட் அப்படிங்கும்போது முடியை தொடணும். க்ளீம் நேத்ராய வசட் அப்படிங்கும்போது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் தொடணும். சம் அஸ்திராய பட் அப்படிங்கும்போது குறி ஆண் ஆண் குறியாக இருந்தாலும் ஆண் குறி, பெண் குறியாக இருந்தாலும் பெண் குறியை தொடணும். போர் புவஸ்வரோ ஆதி திக் பந்த் அப்படிங்கும்போது தலையை சுற்றி என்னன்னாக்க உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் பாதாதி கேசம் கேசாதி பாதம் அப்படிவாங்களே அது வரையும் உங்கள் கையால் தடவி விடணும். விட்டுட்டு அது வராகியோட மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயும் உவ்வும் தேவி ராரா varahi வங் வரியும் சவ்வும் ஐயும் ஸ்வக. இதை மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா காசு பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த varahi அம்மா உங்களை வந்து சரி பண்ணி கொடுத்துருவா. அதே போலனாக்கா வராகியோட இன்னொரு மூல மந்திரம் சொல்கிறேன் பாருங்கள்.
ஓம் ஸ்ரீயம் ஹரி ஹரி சக்கிரம் ஹரிபிரகாச சக்கிரம் திரி திரி சக்கிரம் திரிபுர சக்கிரம் ஓம் பத்ரகாளி சத்ரு சம்காரி மகிஷாசுரமர்தினி ஐயும் கிளியும் ரியும் உம் படு ஸ்வஹா. இதுதான் வந்து வராகியோட என்னோட மூல மந்திரம். இதையும் பூஜையில் சேர்த்துங்க. எந்த அளவு varahi மந்திரத்தை நீங்கள் கூடுதலாக சேர்த்து பூஜை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்கான பலாபலனை அவங்க காட்டக்கூடிய அம்மா மேலும் மேலும் உங்களுக்கு வழி காட்டுவாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கோம்.